அனைவருக்கும் வணக்கம். கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்விற்காக தயாராகி கொண்டிருந்த அனைத்து தேர்வர்களுக்கும் ஒரு நற்செய்தியாக தற்போது தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டதுங்க. உயர்கல்வித்துறை இதுக்கான அறி உத்தரவு வெளியிடப்பட்டுள்ளது. இது வரைக்கும் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான நோடல் ஏஜென்சியை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கு கொடுத்துருந்தாங்க. பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக அவங்க வந்து அதை அதிலிருந்து ரிலீவ் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TRB கொடுத்துருக்காங்க. TRB பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மூன்று வருடங்களுக்கான தேர்வு நடத்தும் நோடல் ஏஜென்சியாக TRB வந்து பார்த்திங்கன்னா TN SET நடத்துறதுக்கான நோடல் ஏஜென்சியாக உயர்கல்வித்துறை உத்தரவு வழங்கி வெளியிடப்பட்டிருக்குங்க. இது வந்து பதினேழு பன்னெண்டுலேயே வந்தாலும் கொஞ்சம் டிலே ஆகி தான் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. இது ஒரு ஏற்கனவே இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா டிஎன் செட்டாக இருக்கட்டும், யூஜிசி நெட் செட்டாக இருக்கட்டும், யூஜிசி நடத்த ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டைம் எக்ஸாம் நடத்தி ஏகப்பட்ட தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எலிஜிபிலிட்டி ஆகி ரெடியாகவே இருக்காங்க. இருந்தாலும் இது ஏன் இது மாதிரி இப்போ கொண்டாந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. நிறைய தேர்வுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வெளிப்படைத்தன்மையிலையும் பார்த்திங்கன்னா எப்பயுமே சந்தேகம் இருக்கத்தான் செய்யுதுங்க. இருந்தாலும் இப்போது அதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா யூஜிசி ஒரு எக்ஸாம் முடிச்சு ரிசல்ட்டு விட்டு சர்டிஃபிகேட்டே விட்டுட்டாங்க. இப்போ அடுத்த எக்ஸாமுக்கான ஷெட்யூலும் விட்டுட்டாங்க. இப்போ ஜனவரியிலிருந்து அதற்கான டிசம்பர் சர்க்கிள் வந்து நடக்குதுங்க. இவங்க ரெண்டு எக்ஸாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனால் இதற்கு முன்னாடி வந்த டிஎன் செட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டு கேன்சல் பண்ணிட்டு விட்டுருந்தாங்க. இன்னுமே எக்ஸாம் நடக்கணும். கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் TN SET முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ரிசல்ட் வந்துட்டு அதில் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்களுக்கும் சேர்த்து தாங்க இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்குது. இருந்தாலும் இவ்வளோ நாள் தாமதமானாலும் இதுக்கு மேலே கொஞ்சம் வந்து ப்ராசஸ் கொஞ்சம் வேகமாகும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கலாம். கண்டிப்பாக இவங்க நடத்தி முடிப்பாங்க. அதனால் டைம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் வருமா வராதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறத விட உங்களோட முழு முயற்சியும் போட்டு கண்டிப்பாக இது வரைக்கும் பார்க்கலாம்னு சரிங்க. இதுக்கு மேலே ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் படிக்க ஆரம்பிங்க. அப்படி இல்லைங்களா அந்த டிஎன் செட்டுக்கும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் ஒரே சிலபஸ் தாங்க, ஒன்றும் பெருசாக சேஞ்சஸ் கிடையாது. இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் முழுசாக இது படிச்சுட்டு நீங்கள் அதே நம்பிக்கையோடு அதுலேயே வாங்க, கண்டிப்பாக வெற்றி பெறலாம். தொடர் முயற்சி இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகுங்க. அதனால் இந்த ஒரு நல்ல செய்தி வந்து பார்த்திங்கன்னா நம்பி கண்டிப்பாக படிக்க ஆரம்பிக்கலாங்க. நான் இருந்தாலும் TRB மேலே இப்போ சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன்னா ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடந்துமே இது வரைக்குமே இவ்வளோ நாளாயுமே இன்னும் டென்டேட்டிவ்வே விடலை இவங்க. இப்போ ஆனுவல் பிளான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் விட போகிறாங்க. அதை விடும்போது தான் தெரியுங்க நம்மளுக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த எக்ஸாமுக்கு எப்போ நடத்த போகிறோன்னு சொல்லிட்டு. அது உத்தேச பட்டியல் தாங்க. கண்டிப்பாக அதுவும் மாறுதலுக்கு உட்பட்டது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் வந்து கண்டிப்பாக அடுத்த வருஷம் நடக்குங்க. அப்போ தேர்வுக்கு ரெடி ஆகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இப்போயே சிலபஸ் ஹெவியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்தெந்த யூனிட்லாம் ஈஸியாக இருக்குதோ அதை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிக்க ஆரம்பிங்க. ஆல் the best, நல்லா படிங்க.
கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருக்கலாம். Okay, thank you.